Welcome to Sahaya vlogs. New viewers நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஃபைனலாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. கமெண்ட் செக்ஷனோட உங்களோட கருத்துக்களையும் பதிவிட்டு போயிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமேஸ்வரத்துலேருந்து ஹூப்ளி வரைக்கும் போகிறார். Train number 07356 07355 Rameswaram Hubli, Hubli Rameswaram சிறப்பு ரயிலின் சேவையானது வருகிற ஜூன் மாதம் வரை நீட்டிக்கப்பட்டிருக்கு. இந்த ரயிலில் ஒரு சில மாற்றங்களை தென்மேற்கு ரயில்வே செஞ்சுருக்காங்க. தற்போது இந்த ரயிலானது யஸ்வந்த்பூர் வழியாக பயணிச்சுக்கிட்டு இருக்கு. வருகிற ஏப்ரல் 6ஆம் தேதி முதல் இந்த ரயிலானது யஸ்வந்த்பூர் ரயில் நிலையம் செல்லாது. நேரடியாக யஸ்வந்த்பூர்லேருந்து பைபாஸ் எடுத்து தும்கூர் போயிட்டு அங்கேருந்து ஹூப்ளி போயிடும். ஸோ இதை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சு உங்கள் பயணத்தை திட்டமிடுங்க. Train number 06236 06237 Mysore Manamadurai, Manamadurai Mysore summer special கோடைகால சிறப்பு ரயில். ஸோ இதுக்கு முன்னே நம்ம வந்து இந்த ட்ரெயினை பற்றி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அப்போது வந்து இந்த ட்ரெயினுக்கு வந்து மொத்தம் 19 ட்ரிப் சொல்லியிருந்தாங்க. ஸோ தற்போது வந்து இந்த ட்ரெயினுக்கு மொத்தம் வந்து 7 ட்ரிப் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது 7 ட்ரிப்பில் 9 ட்ரிப் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ட்ரெயினோட ஃபஸ்ட்டு சர்வீஸ் ஏப்ரல் 1ஆம் தேதி மைசூர்லேருந்து ஆரம்பித்து லாஸ்ட்டு சர்வீஸ் மே 27 முடியுது. இந்த ரயிலானது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மானாமதுரையிலிருந்து மதியம் 12 மணிக்கு புறப்பட்டு மைசூரை நள்ளிரவு 1:55 மணிக்கு சென்று சேரும். மைசூரிலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமை மாலை 6:35 மணிக்கு புறப்பட்டு மானாமதுரை ரயில் நிலையத்தை காலை 9 மணிக்கு வந்து சேரும். ஸோ இந்த ரயில் எந்த ரூட்டில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் சிட்டி, திருப்பத்தூர், சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை வழியாக மானாமதுரை ரயில் நிலையத்தை வந்து சேருது. பாம்பன் பாலம் பணிகள் காரணமாக இந்த ரயிலானது தற்போது மானாமதுரை வரை இயக்கப்படுகிறது. பாம்பன் பாலம் பணிகள் முடிந்த பின் இந்த ரயிலானது ராமேஸ்வரம் வரை வாராந்திர ரயிலாக நீட்டிக்கப்படும். நினைக்கலாம் மைசூர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு புதிய சேவைன்னு கிடையாது. மைசூர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு இதற்கு முன்னாடி ஒரு சிறப்பு சேவை இருந்தது. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த சேவையானது ஓசூர் வழியாக இருந்துச்சு. தற்போது இயக்கப்படும் ரயில் சேவையானது திருப்பத்தூர் வழியாக இருக்குது. இந்த ரயிலை வந்து மண்டபம் அல்லது ராமநாதபுரம் வரைக்கும் நீட்டித்து இயக்கினால் மக்களுக்கு இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள்லாம் கேட்கலாம், எப்படி மண்டபத்துலேருந்து இயக்க முடியும், இல்லை எப்படி ராம்நாட்லேருந்து இயக்க முடியும்? மண்டபத்துலேருந்து இயக்க முடியும். ஸோ ராம்நாட்லேருந்து இயக்க முடியும். ராம்நாட்டில் வந்து லோக்கல் ட்ரெயின் மட்டும்தான் டெபார்ச்சர் ஆகும். எப்படியும் ஒரு பிளாட்ஃபார்ம் அவைலபிலிட்டியாக இருக்கும். ஸோ மண்டபத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா திருப்பதி போகிற ட்ரெயினும் சென்னை போகிற 2 ட்ரெயினும் தான் நிற்கும். செவ்வாய்க்கிழமை வந்து திருப்பதியிலேருந்து வர்ற ட்ரெயின் வந்துட்டு மெயின்டெனன்ஸ்க்காக மண்டபத்துலேருந்து காலைல புறப்பட்டு போயிடும். ஸோ வந்து மண்டபத்தில் வந்து ஒரு ட்ராக் அவைலபிலிட்டியாக இருக்கும். ஸோ வியாழக்கிழமை 3 ட்ரெயின் 3 ட்ராக்கில் இருக்கும், வாங்க முடியாது. ஸோ இந்த ட்ரெயின் செவ்வாய்க்கிழமை வரனால செவ்வாய்க்கிழமை மண்டபம் அல்லது ராமநாதபுரத்துலேருந்து ஈவினிங் டிபார்ச்சர் பண்ணால், ஈவினிங் கூட தேவையில்ல. பழைய டைம் என்னென்னா ஒரு 7 மணிக்கு ராமேஸ்வரத்துக்கு புறப்பட்டுச்சு. ஸோ அதே டைமில் டிபார்ச்சர் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மண்டபம் அல்லது ராமநாதபுரத்துலேருந்து இந்த ரயிலை இயக்கும்போது ராமேஸ்வரம் வரும் சுற்றுலா பயணிகளுக்கும் கோடை விடுமுறையில் வர்றவங்களுக்கும் ஸோ ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரயில்வே வந்து இதை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ரயிலுக்கான முன்பதிவானது ஆரம்பமாகிவிட்டது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக முன்பதிவு செஞ்சுக்கோங்க. கடந்த மார்ச் 11ஆம் தேதி இந்த ரயிலானது ஒரு சிறப்பு சேவை வந்து மைசூரில் தான் மானாமதுரை வரை இயக்கியிருந்தாங்க. ஸோ அப்போயே வந்து ராமநாதபுரத்துலேருந்து இயக்கணும்னு ஒரு கோரிக்கை வந்து போயிருக்கு. ஸோ வந்து கண்டிப்பாக அதை கன்சிடர் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்ப்போம். Train number 06557, 06558 SMVT Bengaluru Kannur மற்றும் கண்ணூர் எஸ்எம்விடி பெங்களூர் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. பெங்களூர் ரயில் நிலையத்திலிருந்து மார்ச் 19 மற்றும் 26ஆம் தேதிகளில் இரவு 11:55 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் 2 மணிக்கு கண்ணூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். கண்ணூர் ரயில் நிலையத்திலிருந்து மார்ச் 20 மற்றும் 27 ஆகிய தேதிகளில் இரவு 8 மணிக்கு புறப்பட்டு பெங்களூர் ரயில் நிலையத்தை மதியம் 1 மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலானது கிருஷ்ணராஜபுரம், பங்கார்பேட்டை, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.